வந்தோமா வந்த வேலையை பார்த்தோமா போனோமான்னு இல்லாமல் இந்த திருடங்க செஞ்ச வேலையை கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே சிரிப்பீங்க. என்னடா இவ ஆரம்பத்தில் புதிர் போடுறான்னு பார்க்குறீங்களா? நீங்களும் இந்த வீடியோவை பாருங்க ப்ரோ, உங்களுக்கும் சிரிப்பு வரும். ஒரு இரண்டு திருடர்கள் கடைக்கு திருட வந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் கல்லாப்பெட்டியிலிருந்து காசை எடுக்கிறான். கடை ஓனர் இன்னொரு திருடர்கிட்ட துப்பாக்கி முனையில் அவர் கையை தலைக்கு பின்னாடி வச்சுக்கிட்டு ஒரு சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அங்கே ஒரு வயசான பாட்டி அந்த துப்பாக்கி முனை திருடன்கிட்ட என்னமோ சொல்கிறாங்க. உடனே அந்த திருடன் என்ன நினைச்சான்னு தெரியலங்க, அந்த வயதான பாட்டிக்கு நெத்தியில ஒரு முத்தத்தை கொடுக்குறான். அந்த கடை ஓனரை எந்திரிக்க சொல்லிட்டு அங்கிருந்து ஓடுறான். இது என்னடா புது ட்ரிக்கா இருக்குன்னு சமூக வலைத்தளங்கள்ல இந்த வீடியோ வைரலா பரவ நிறைய பேர் கேலியும் கிண்டலுமா கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. மேலும் இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.